துபாயில் நடைபெற்ற இந்த துபாய் ஏர் ஷோ விமான கண்காட்சியில் தேஜஸ் போர் விமானம் விழுந்து நொறுங்கிய கடைசி நிமிட காட்சிகள் வெளியாகியுள்ளன. விவரங்களோடு நேரானுடைய சிறப்பு செய்தியாளர் முகிலன். முகிலன், விவரம் என்ன?
இந்த அதாவது நேற்று துபாயில் நடந்த அந்த ஏர் ஷோ நிகழ்ச்சியில் தேஜஸ் இந்திய விமானப்படைக்கு சொந்தமான ஒரு தேஜஸ் ரக போர் விமானம் சாகசத்தில் ஈடுபடும் போது கீழே விழுந்து வெடித்து சிதறியது. தற்போது அது தொடர்பான அந்த முழு காட்சிகள் வெளியாயிருக்கிறது. அந்த தேஜஸ் அதாவது விபத்துக்குள்ளான அந்த தேஜஸ் மார்க் ஒன் ரக விமானமானது மேலே எழுந்து கீழே அதே வேகத்தில் வந்து மீண்டும் அது நேராக பறப்பதற்காக முயலும் போதுதான் கீழே விழுந்து நொறுங்குகிறது. இதை அவர்கள் நெகட்டிவ் ஜி மெனுவர் என்று சொல்வார்கள். அதாவது நேரே நேராக பறந்து கொண்டிருக்கக்கூடிய விமானம் உயர அதாவது அதிவேகத்தில் உயர உயர அதாவது விண்ணை நோக்கி மேலே பாயும், மேலே பாய்ந்து அதே வேகத்தில் அல்லது அதை விட அதிக வேகத்தில் நிலத்தை நோக்கி பாய்ந்து மீண்டும் அது நேராக அந்த விமானத்தை செலுத்துவதுதான் இந்த நெகட்டிவ் ஜி மெனுவர் என்று சொல்வார்கள். அவ்வாறு அதிவேகத்தில் மேலே இருந்து நிலத்தை நோக்கி வந்து அந்த விமானத்தை நேராக இயக்கும் போதுதான் அந்த விமானம் விபத்துக்குள்ளாகிறது. இதற்கு காரணம் என்ன என்பது தற்போது விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறது. நேராக அந்த விமானத்தை செலுத்தும் போது அந்த விமானத்தில் இருக்கக்கூடிய அந்த அதாவது அந்த ஸ்டாலிங் என்று சொல்வார்கள், விமானத்தின் என்ஜின் ஏதேனும் செயலிழந்ததா அல்லது இன்ஜினுக்கு செல்ல வேண்டிய அந்த பவர் ஏதேனும் பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா அல்லது ஏதேனும் தொழில்நுட்ப காரணங்களால் அந்த விமானம் ஒழுங்காக இயங்க முடியவில்லையா என்ற கோணத்தில் தற்போது அந்த விசாரணையானது நடைபெற்று வருகிறது. மிக முக்கியமாக நேற்று நாம் இது பார்க்கும்போது அந்த விமானம் கீழே விழுந்து நொறுங்கும் வரை அந்த விமானி விமானத்திலேயே இருந்தார். அவர் அந்த சீட் எஜெக்ஷனை பயன்படுத்தி அவரால் தப்பிக்கவில்லை. இதற்கான காரணம் என்ன என்பதும் தற்போது ஆராயப்பட்டு வருகிறது. மிக முக்கியமாக அந்த அதாவது ஒரு போர் விமானத்திலிருந்து அந்த சேஃப்டி எமர்ஜென்சி எஜெக்ஷன் மூலியமாக விமானி தப்பிக்க வேண்டும் என்றால் அவர் ஒரு குறிப்பிட்ட அளவு தொலைவில் அவர்கள் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த அந்த இருக்கையானது மேலே அந்த அபாய சேஃப்டி எமர்ஜென்சி எக்ஸிட் மூலியமாக அந்த இருக்கையை மேலே எழும்பி பாராசூட் மூலியமாக அவர்கள் பாதுகாப்பாக கீழே இறங்குவார்கள். இது நிலத்திலிருந்து மிக குறைந்த தூரத்திலேயே இருந்ததால் அந்த அந்த இருக்கையானது எமர்ஜென்சி எக்ஸிட் ஆகவில்லையா என்ற அந்த கோணத்திலும் தற்போது விசாரணையானது நடைபெற்று வருகிறது. தேவா.
விரிவான தகவலுக்கு நன்றி முகிலன்.